அல் ஜசீரா தொடர்ந்து லைவ் டெலிகாஸ்டாக, நேரடி ஒளிபரப்பாக அதை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது ஹமாஸினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர், ஹமாஸினுடைய தலைவர், தோஹா கத்தாரிலிருந்து செயல்படக்கூடிய சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் ஒரே நேரத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நார்த் காசாவில் இருந்தவர்கள் நார்த் காசாவிலே இருக்கக்கூடிய ஒரு அகதி முகாமிலிருந்து இன்னொரு முகாமில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களை பார்ப்பதற்காக சென்ற நேரத்தில் அவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்திய தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியாவினுடைய 3 மகன்களும் இஸ்மாயில் ஹனியாவினுடைய 3 பேரப்பிள்ளைகளுமாக மொத்தம் 6 பேர் இன்றைய தினம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கவலை தருகிற செய்தியாக மாறியிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு நாட்டிலையும் சுதந்திரத்திற்காக போராடுகிறவர்களை முடக்குவதற்காக, உரிமை கேட்பவர்களை அழிப்பதற்காக எடுக்கிற முதன்மை முயற்சியாக எது இருக்கும் என்று சொன்னால் அவர்களை கொல்வது அல்லது அவர்களுடைய உறவினர்களை கொல்வது அல்லது அவர்களையும் அவர்கள் சார்ந்தவர்களையும் கைது செய்து சித்திரவதைக்கு உள்ளாக்குவது. தொடர்ந்து 67 ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீன மண்ணிலே இதுதான் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீனத்தினுடைய பல தலைவர்கள் இப்படி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக ஹமாஸினுடைய ஸ்தாபக தலைவராக இருந்த ஷேக் அகமது யாசின் அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு என்பது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஹமாஸை உருவாக்கி பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுக்க வேண்டும், எங்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை வேண்டும், நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான் என்பதை இந்த உலகுக்கு எடுத்து சொல்வதற்காக பாரிய முயற்சி எடுத்தவர். கடைசி வரைக்கும் சர்க்கரை நாற்காலியிலேயே காலத்தை கழித்தவர். ஒரு நாள் காலையில் ஃபஜ்ர் தொழுகை முடித்துவிட்டு பள்ளியை விட்டு வெளியே வருகிற போது இப்படித்தான் அன்றைய நாளும் ஒரு வான்வழி தாக்குதலூடாக அவருடைய மரணம் சம்பவித்தது. குறிப்பா அதாவது அகமது யாசின் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அகமது யாசின் அவர்களுக்கு பிறகு அதாவது ஹமாஸினுடைய பல தலைவர்கள் இதே போன்று கொல்லப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அக்டோபர் 7 யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகும் லெபனானிலே இருந்த ஹமாஸினுடைய லெபனானுக்கான தலைவரும் கொல்லப்பட்டார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நிலையில்தான் இஸ்மாயில் ஹனியாவினுடைய ஒரு மகன் ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாக மரணித்து விட்டார், கொல்லப்பட்டு விட்டார். இந்த நிலையில் தற்போதைய நிலையில் இன்றைய நாள் இஸ்மாயில் ஹனியாவினுடைய 3 பிள்ளைகளும் 3 பேரப்பிள்ளைகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். புனிதமிக்க ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நாளாக இருக்கிறது.
இன்றைய நாளிலாவது காசா மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள் என்று நாம் எல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுடைய தலைவருடைய குடும்பத்தினர் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அவங்க போன அந்த வெஹிக்கிளுடைய காட்சியில எக்ஸ்க்ளூசிவ் காட்சிகளை தான் அல் ஜசீரா காட்டி கொண்டிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், ரஃபாவுல இருந்து, காசா ரஃபா சிட்டியில இருந்து அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் நேரடி செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அதாவது இஸ்ரேலுடைய தாக்குதல் காரணமாக காசாவுல அதாவது மூன்று பிள்ளைகளும் மூன்று பேர பிள்ளைகளும் ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் லீடர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த செய்தி. இங்க நீங்க பார்க்கலாம், அவங்க போன வெஹிக்கிள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. அந்த அதாவது கொல்லப்பட்டவர்களுடைய காட்சிகள் தான் பிளேர் பண்ணப்பட்டு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகளை நமக்கு மொத்தமாக காட்டவும் முடியாது. இருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா. இறுதியாக தோஹா கத்தார்ல பிப்ரவரி மாதம் அவருடைய நடந்த சந்திப்பினுடைய ஒரு பெட்டக காட்சியை தான் இங்கே எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அதாவது பாலஸ்தீன விடுதலைக்காக, பாலஸ்தீனத்தினுடைய வெற்றிக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். Israeli military target vehicle carrying Haniyeh family members in Gaza beach camp. காசாவினுடைய beach கேம்ப்ல இருந்து இன்னொரு கேம்புக்கு போய்கொண்டிருந்த வேளையில் தான் அவர்கள் அதாவது வான்வழி தாக்குதலூடாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்மாயில் ஹனியா யார்? இந்த இஸ்மாயில் ஹனியா என்று நீங்கள் தேடி பார்த்தால் ஒற்றை பதில் ஹமாஸினுடைய தலைவர். ஹமாஸினுடைய தலைவர்னா வெறும் அரசியல் தலைவர்னு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிற கூடாது. இப்ப அவர் அரசியல் தலைவர். இதற்கு முன்பதாக பல பதவிகளை வகித்தவர். குறிப்பாக பாலஸ்தீனத்தின் பிரதமராகவும் சில காலங்கள் பதவியை தக்க வைத்துக் கொண்டவர். ஹமாஸினுடைய ஆட்சியாளர்கள் மிக முக்கியமானவர் இஸ்மாயில் ஹனியா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தினர் இதுவரைக்கும் 60 பேர் இந்த அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இன்றைய பெருநாள் தினம் வரைக்கும் 60 பேரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் கொன்றொழித்திருக்கிறார்கள். இவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த 60 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இன்றைக்கு அல் ஜசீரா துல்லியமாக அறிவித்திருக்கிறது. இன்றைய நாள் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இது தொடர்பாக சற்று முன்னால் அல் ஜசீராவுக்கு ஒரு முக்கியமான பேட்டியை வழங்கியிருக்கிறார். தோஹா கத்தாரிலே இருக்கிறார். பொதுவாக நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இவரும் இவருடைய குடும்பமும் தோஹா கத்தாரில் இருக்கிறாங்க, பாலஸ்தீன மக்கள் அவங்க அடிபட்டுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்று பொதுவாக நாம் புரிந்து கொள்ளுகிற நிலைகள் ஏற்படலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், காசாவினுடைய தலைவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுடைய குடும்பங்களும் வெளிநாடுகளில் இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. குறிப்பாக இஸ்மாயில் ஹனியா தோஹா கத்தாரிலே இருக்கிறார், அஸ்ஸாம் நாயிம் இருக்கிறார், அதே போன்று லெபனானிலே சில தலைவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் சில தலைவர்கள் லிபியா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கிறார்கள், துருக்கியில் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஹமாஸினுடைய அரசியல் பொறுப்பாளர்கள், ஹமாஸினுடைய வியூக வகுப்பாளர்கள் என்று பல பேர் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். இப்படி வெளிநாடுகளில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுடைய குடும்பங்கள் பெரும்பாலும் காசாவுக்குள் தான் இருக்கிறது, நமக்கு தெரியும். குறிப்பாக காசாவில் இருந்து ஹமாஸை வழிநடத்தக்கூடிய, கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்தக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிற யஹியா சின்வார், இந்த யஹியா சின்வார் அவர்கள் அவருடைய குடும்பத்தோடு இன்று வரை காசாவுக்குள் தான் இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படியான நிலையில் இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா ஊடகங்களுக்கு, குறிப்பாக அல் ஜசீராவுக்கு பேசியிருக்கக்கூடிய செய்தியில், நடத்தப்பட்ட தாக்குதலில் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் கொல்லப்பட்டிருப்பது உண்மைதான் என்பதை இன்றைக்கு அவர் உத்தியோகபூர்வமாக சற்று முன்னால் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் ஹசீம் அமீர் முகம்மது என்கிற தன்னுடைய 3 பிள்ளைகளும் அதே நேரத்தில் 3 பேரப்பிள்ளைகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஊடகத்தில் இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, தியாகிகளுடைய ரத்தம் அதே போன்று காயமடைந்தவர்களுடைய வலியின் மூலமாகத்தான் நாங்கள் நம்பிக்கையையே உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இத்தனை நாள் நீடித்து போராடி கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுக்கான நம்பிக்கை எங்கள் மக்களுடைய இழப்பில் தான் தங்கி இருக்கிறது. எங்களுடைய மக்களை நாங்கள் இழக்கிற நேரம் நாங்கள் நம்பிக்கையை இழந்து விடுவோம் என்று சொல்லி பலரும் நினைக்கிறார்கள். எங்கள் தரப்பிலிருந்து ஒருவரை நாங்கள் இழந்தால் எங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கிறது, எங்களுடைய வெற்றியை நோக்கிய பயணத்திற்கு அது உந்துதலாக இருக்கிறது என்று. அதாவது தன் குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்பதான் அந்த செய்தி பிரேக்கிங் நியூஸாக வந்திருக்கிறது. வந்திருக்கும் போது ஊடகங்களுக்கு பேசும்போது எப்படி ஒரு தலைவர் பேசுவார்? நம்ம பார்த்திருக்கிறோம்ல, கைது செய்ய வந்தாலே அழுது கண்ணீர் விட்டு லைவ் பேசிக்கிட்டு போகிற தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார், நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம், ஒட்டுமொத்த சர்வதேசமும் எங்களுக்காக நிற்கிறது, இந்த நிலையில் நாங்கள் பலவீனப்பட மாட்டோம், எங்களுடைய ஆட்களை நாங்கள் இழப்பது எங்களுக்கு நம்பிக்கையை தான் அதிகரிக்கிறது என்கிறது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தை நாங்கள் இதை கொண்டுதான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்கிற இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய தேசத்திற்கும் இதை கொண்டுதான் நாங்கள் சுதந்திரத்தையே உருவாக்குகிறோம். நாங்கள் இழக்கிற ஒவ்வொருவரும் சுதந்திரத்திற்கான விதைகளாகத்தான் நடப்படுகிறார்கள், அவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா. சொன்னது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்தினுடைய தலைவர்கள் தங்கள் குடும்பத்தினர் தங்களுடைய வீடுகளை குறிவைத்து அழிக்கிற காரணங்களினால் ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டார்கள் என்பதையும் தெளிவாக சொல்லி இருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா. இன்றைய தினம் குறிப்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. நேற்று நடந்த பேச்சுவார்த்தையிலிருந்து எங்களுடைய முடிவை நாங்கள் சொல்லுகிறோம் என்று ஹமாஸ் எழும்பி போயிருக்கிறது. இந்த நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த தாக்குதல் என்று சொன்னால், இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட பாலஸ்தீன போராளிகள் எப்படியாவது இந்த 6 மாத, அதாவது 6 வீக், 6 வார யுத்த நிறுத்தத்திற்கு இழுத்து வரப்பட வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், பொதுவாக இப்படி ஒரு யுத்தம் நடைபெற்றா யார் யுத்தத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்களோ அந்த குழு தான் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாவது சமாதானத்தை உண்டாக்கிக்கிறோம்னு துடிப்பாங்க. ஆனால் இந்த ஓரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக இஸ்ரேல் முழுமையாக எங்களுக்கு வாங்க சமாதானத்துக்கு வாங்கன்னு கெஞ்சி கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் ஹமாஸை நோக்கி. இன்றைய தினம் இஸ்ரேலுடைய வெளிவிவகார அமைச்சரும் பாதுகாப்பு அமைச்சரும் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம்னாலே என்ன அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், எப்படியாவது ஹமாஸ் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹமாஸ் தான் யுத்த நிறுத்தத்திற்கு வர முடியாது என்று பிடிவாதமாக இருக்கிறதே தவிர இஸ்ரேல் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா, நாங்கள் சுதந்திரத்தை எடுத்துவிட்டு தான் நிறுத்துவோம் என்பதில் மிக கவனமாக இருக்கிறது ஹமாஸ் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தொடர்ந்து பேசுகிற இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எங்களுடைய குடும்பங்களையும் எங்களுடைய வீடுகளையும் அழிப்பதால் எங்களுடைய இலக்கிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம். இதற்கு முன்பதாகவும் எங்களுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எங்களுடைய உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எங்களுடைய வழிகாட்டிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எங்களுடைய ஜெனரல்கள், எங்களுடைய தளபதிகள் என்று பல பேர் கொல்லப்பட்டிருந்தும் நாங்கள் எங்கள் இலக்கை விட்டு பின்வாங்கவில்லை. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த சுதந்திரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இருப்போம். எங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேரை இழந்தாலும் இறைவன் எங்களுக்கு துணை இருக்கிறான், நாங்கள் முன்னோக்கி செல்லுவோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார் இஸ்மாயில் ஹனியா. அவருடைய குடும்பத்தில் இதுவரைக்கும் 60 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அல் ஜசீரா உறுதிப்படுத்தியிருப்பது மட்டுமல்லாமல் ஷஹாப் நியூஸ் ஏஜென்சியும் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள், வஃபா நியூஸ் ஏஜென்சி இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க, அல் குதுஸ் நெட்வொர்க் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல செய்தி நிறுவனங்களும் இஸ்மாயில் ஹனியாவினுடைய இந்த செய்தியை இன்றைக்கு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. காசாவிலே தற்போது உச்சகட்டத்தை தொட்டிருக்கக்கூடிய போரிலே தலைவர்களை அழித்தால் எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். பல நாடுகளிலும் ஹமாஸினுடைய தலைவர்களை இலக்கு வைப்பதற்காக அனுப்பப்பட்ட மொசாதினுடைய உளவாளிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அண்மையிலே மலேசியாவில் கைது செய்யப்பட்டார்கள். இதுவரைக்கும் துருக்கியிலே 70க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் மொசாதினுடைய உளவாளிகள் என்கிற செய்திகளையும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். இந்த மாதிரி இன்றைய தினம் புனிதமிக்க நோன்பு பெருநாளுடைய தினத்திலே பாலஸ்தீன போராளி குழுவான, பாலஸ்தீன சுதந்திர குழுவான அதாவது ஹமாஸினுடைய தலைவருடைய குடும்பத்தினர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 6 அப்பாவி சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி கவலையை உண்டாக்கக்கூடிய செய்தியாக இன்றைய நாளில் மாறியிருக்கிறது.